தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக நாளைய தினம் நடைபெறவுள்ளது இதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஏ பி முருகானந்தம் இந்தியா கூட்டணியில் சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்பராயன் அதிமுக சார்பில் அருணாச்சலம் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர் நாளை காலை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இன்றைய தினம் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக கூட்டணி மற்றும் அதிமுக சார்பில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிறிஸ்துராஜுவிடம் புகார் அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தனர் மனுவுடன் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் வந்த நிலையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்தில் அலுவலர்கள் யாரும் இல்லாததால் விரக்தி அடைந்து திரும்பி சென்றார் அப்போது செய்தியாளர்களை சந்தித்து அவர் நாளை காலை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட வேண்டிய தேர்தல் அலுவலகத்தில் ஒரு நபர்கள் கூட இல்லாத அவல நிலை நீடிப்பதாகவும் காலை முதல் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் பல்வேறு பகுதிகளில் பணப்பட்டுவாடா புகார்கள் வருகின்ற நிலையில் அதனை சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு தெரிவிக்க அவர்கள் கொடுத்துள்ள அரசு தொடர்பு எண்ணுக்கு அழைக்கும் பட்சத்தில் அதற்கு முறையான பதில் இல்லை எனவும் நேரடியாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் தெரிவிக்கலாம் என்று அலுவலகத்திற்கு வந்த நிலையில் அலுவலகத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி கிடப்பதாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட நிலையில் அச்ச உணர்வில் திமுக கூட்டணியும் அதற்கு இணையாக அதிமுக கூட்டணியும் போட்டி போட்டு வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்து வருவதாகவும் அதனை அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருந்து வருவதாக குற்றம் சாட்டினார் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புகார் அளிக்க இருப்பதாகவும் தெரிவித்தார் காலை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இதுவரை அதிகாரிகள் புகாரை பெற்றுக் கொள்ளாத நிலையில் இரவு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினரே ரோந்து பணியில் ஈடுபட்டு பணப்பட்டாவை தடுக்கப் போவதாகவும் தெரிவித்தார் பல்வேறு பகுதிகளில் பணப்பட்டுவாடா செய்யும் வீடியோ காட்சிகளையும் ஆதாரத்துடன் வழங்கியுள்ளார் தெளிவாக இருக்கின்றார்கள் நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக சிறப்பானது ஒரு தேர்தல் பணி ஆற்றிக்கொண்டிருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் நம்மால் பார்க்க முடிகின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பாக நான் இங்கே போட்டியிடுகின்றேன் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்றேன் பெருத்த ஒரு மக்கள் ஆதரவு நம்மால் பார்க்க முடிகின்றது செல்லுகின்ற அத்தனை இடங்களிலும் ஆறு சட்டமன்றங்களிலும் இது பார்க்க முடிகின்றது கடந்த இரு தினங்களாக இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்னவென்று சொன்னால் உங்களுக்கு நேரடியாக அழைத்து வந்து இன்றைக்கு என்ன நடக்கின்றது அப்படிங்கிறது உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியாக வந்திருக்கின்றோம் அதாவது வந்து இந்த ஆறு சட்டமன்றங்களிலும் மிகப்பெரிய அளவில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் அதன் சார்ந்து இருக்கக்கூடிய இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அதன் கட்சியை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடாவிலே ஈடுபட்டு இருக்கின்றார்கள் அதிமுகவை சார்ந்த நபர்களும் பணப்பட்டுவோடாவிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் நம்ம எல்லா இடங்களிலும் எங்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து விட்டு வந்திருக்கின்ற எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றது அலைங்களை பாதி பிரச்சனைகள் முழுக்க முழுக்க பணப்பட்டுவோடா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் நேரடியாக பல்வேறு விஷயங்கள் நாங்கள் தொலைபேசி மூலம் புகார் அளித்திருக்கின்றோம் ஆனாலும் கூட யாரும் முதலாவது வந்து புகார் வாங்குவதற்கு தயாராக இல்லை இன்னொன்று நம்முடைய அலைபேசி எண்ணெய் யாரை கூப்பிட்டாலும் அந்த ஃபோன் வந்து பிஸியாகவே இருக்கிற மாதிரி அது மாதிரி வைத்து விட்டார்கள் அது மாதிரி நம்ம ஃபோன்லேயே செட் பண்ணிக்கலாம் போல் இருக்கு அதனால் நீங்கள் எவ்வளோ தூரம் கூப்பிட்டாலும் அவங்க யாரும் எதுவும் எடுக்கிற மாதிரி நமக்கு தெரியவில்லை முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னம் அமோக வெற்றி பெற போகின்றது அப்படிங்கிறது வந்து முழுமையாக அரசு இன்று ஆளுகின்ற அரசாங்கம் புரிந்து கொண்டு விட்டது அதனால் பணப்பட்டுவாடா செய்து பணத்தை கொடுத்து மக்களை விலக்கி வாங்கலாம் அப்படின்னு முழு மூச்சாக இறங்கி இருக்கின்றார்கள் தொடர்ந்து நாங்கள் போராடி பார்த்தோம் முடியல இன்றைக்கி நேரடியாக நம்முடைய கொங்கு நகர் கெம்எஸ் நகர் கேவிஆர் நகர் கருவம்பாளையம் அப்போ அதுபோக அத்தனை பட்டியலின நம்முடைய சகோதர சகோதரிகள் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பணப்பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கின்றது ஆயிரம் ரூபா திராவிட முன்னேற்றக்காகவும் அதை கூட்டணி கட்சி சார்ந்த அந்த அது அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை நாம் உணர முடிகின்றது தினந்தோறும் செய்தி வந்து கொண்டு இருக்கின்றது இப்பொழுதும் கூட அழை அழைப்பின் பேரணும் காரணமாகத்தான் நம்ம கூப்பிட்டு ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் அந்தந்த அந்த தேர்தல் அதிகாரி யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு எல்லாத்திட்டையும் சொல்கிறோம் ஆனால் வந்து ஃபோன் முதல்ல சொல்லுகின்ற அந்த முயற்சியே நம்ம நம்மளாலே முடியல பொதுமக்கள் வெறுத்து போய் தான் நமக்கு கூப்பிடுறாங்க நம்ம ஃபோன் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது அவங்க காவல்துறையை கூப்பிட்டு நூறுக்கு போன் பண்ணுங்கிறாங்க அவங்க கூப்ப நீங்கள் நேராக தேர்தல் அதிகாரியை பாருங்கள் அப்படிங்கிறாங்க தேர்தல் அதிகாரி திரும்பி நீங்க எங்க இருக்குதோ அது வந்து எல்லண்டோ பிரச்சனை நீ காவல் அதிகாரியை கூப்பிட்டு நூறுக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க அதுக்குள்ளார இப்படியே அலைக்கழிச்சு மொத்தத்துக்கு பட்டுவாடாக நடந்து முடிஞ்சு அவங்கவுங்க இடத்துக்கு கிளம்பிடுறாங்க இது வந்து திட்டமிட்ட மிகப்பெரிய ஒரு சதி பணத்தால் மக்களை விலக்கி வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கற்பனையிலே இருக்கின்றார்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு சதி திட்டம் நடந்து கொண்டு அதையும் தாண்டி மக்கள் தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி அதன் கூட்டணிக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்கத்தான் போகின்றார்கள் நாளை இது என்னன்னா உங்களை கூ நான் இங்கே வருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த அலுவலகம் நம்மளுடைய ஆட்சியர் அலுவலகம் என்ன இன்றைக்கு அது வந்து தேர்தலினுடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸனுடைய அலுவலகம் அப்படித்தான் இருக்கின்றது உள்ள வரும் பொழுது யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களான்னு உங்களுக்கே உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகின்றேன் நீங்க தான் வந்து சிறந்த அதனுடைய அதை வந்து அனுமானம் செய்யக்கூடிய நபர்கள் நீங்க வரும் பொழுது நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் நேரடியாக உங்களை கூட்டிட்டு போயிருக்கிறேன் மேலே வந்து இருட்டறை மாதிரி இருக்குது நாங்கள் தான் போய் லைட்டே போட்டோம் இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு உள்ளே போயின்ற கதவுக்கு லைட்டு போட்டோம் ஆனால் பூட்டி இருக்கின்றது இதுக்கு சாட்சி யாருமே கிடையாது நம்முடைய பத்திரிகை சகோதரர்கள் நீங்களாம் தான் சாட்சி இதுக்கு வந்து நான் எந்த சாட்சியும் கேட்க வேண்டியதில்லை நீங்கள் அத்தனை பேரும் நீங்களே வந்து பார்த்தீங்க நீங்கள் உங்க உங்கள் அத்தனை பேருத்துக்கு தான் இருந்தது யாருமே கிடையாது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெறிச்சு வெறிச்சோடி கிடக்குன்றது ஏதோ மயான அமைதியாக இருக்கின்றது அப்போ இங்கே யார் வர்றாங்க அலுவலகத்துக்கு யா எப்படி வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது சா நமக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்கள் வந்து என்ன குறையில யாருக்கிட்ட சொல்லுவாங்க முதலாவது நாளைக்கு எலக்ஷன் இங்கே யார் இருக்கிறாங்க ரெஸ்பான்சிபிளாக அதை வாங்கி மனு யாராவது வர்றாங்களா பிடிக்கிறாங்களா எதுவும் கிடையாது ஆயிரம் ரூபாய்ங்கிறது வந்து ஒவ்வொரு நபர்களும் பொதுமக்களுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நபர் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக எங்களுக்கு முழுமையாக தகவல் வந்து கொண்டு இருக்கின்றது அதே போல் அதிமுக சார்பாகவும் அதற்கு சரி நிகராக ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது அதை சொல்லுவதற்காக நாங்கள் கூப்பிட்டோம்னா இந்த இடத்துல இருக்கிறாங்க போய் பிடிங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளார அவங்க ஃபோன் எடுக்கிறதுல அழைக்க பல விஷயங்கள் இந்த மாதிரி தவறு நடந்து கொண்டு இருக்கின்றது அதனால் இதற்கு சாட்சியாக இன்றைக்கு நேரடியாக நீங்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சி இந்த அலுவலகமே இப்படி இருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா இதற்கு இதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது இதுக்கு மேல தீர்ப்பு வரதுக்கு எதுவுமே கிடையாது அதனால ஆளுகின்ற அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு மெத்தன போக்காக இருக்கின்றது இங்க இருக்கக்கூடிய எல்லாம் யார் இருப்பாங்க இங்க லோக்கல் இருக்கக்கூடிய சாதாரண அதிகாரிகள் இருக்கிறாங்க அவர்களை மிரட்டியோ வேற எல்லா விதமான பணபலம் ஆள் பலம் அதிகார பலம் அத்தனையும் பிரகோ பிரயோகப்படுத்தி இங்க யாரையும் போய் பொதுமக்கள் எளிதாக அணுக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி விட்டார்கள் அதனால நாங்கள் நேரடியாக வந்து ஒரு ஒரு புகார் செய்யலாம் அப்படின்னு வந்தோம்னா ஒரு ஆள் இல்லை ஒரு சிங்கிள் நபர் நம்முடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அலுவலகத்தில் இல்லை என்று சொல்வதே ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து இதற்கு மேலே எந்த சாட்சியம் தேவையில்லை இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட நாங்கள் இதை தொடர்ந்து இமீடியட்டா நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போறோம் எங்களுடைய எந்தெந்த எல்லாம் வந்து எங்களுக்கு புகார் வந்தது இது சம்மந்தமாக நம்ம சொல்லி இருக்கின்றோம் ஆனால் தொடர்ந்து நாங்கள் போராடத்தான் போகின்றோம் பணத்தால் யாரையுமே வெல்ல முடியாது உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் நாட்டில் இருக்கின்றார்கள் அதுக்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கின்றது இன்றைக்கு தாமரை சின்னத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு நான் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு ஆளுகின்ற அரசாங்கத்திற்கும் அண்ணாதிமுக நபர்களுக்கும் தெரியும் நீங்கள் ஒன்றும் கிடையாது மனசாட்சியோடு நீங்கள் உங்கள் உங்கள் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கின்ற நீங்கள் போய் எந்த பகுதியிலேயா இருந்தாலும் சரி இல் அல்லது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்கூடையே நீங்கள் இப்போதான் வண்டியில் வரலாம் நீங்கள் எங்கூட வர தயாராக இருந்ததுன்னா வண்டியிலேயே வரலாம் ஒரு பகுதிக்கு போகலாம் உங்களுக்கு எத்தனை ரூபா கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம காமனாக ஒரு கேண்டிட் கேமரா மாதிரி போய் எடுக்கலாம் உங்களுக்கே உங்களுக்கே தெரிஞ்சிடும் யார் பணம் கொடுத்துருக்குறாங்க எத்தனை வந்து சேர்ந்துருக்குது நள்ளிரவில் எத்தனை பேர் வந்து பணம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும் நான் சேலஞ்சு பண்ணுறேன் நீங்கள் தயாராக இருந்தால் இப்போ எங்கோடையே வரலாம் அத்தனை பகுதிகளுக்கும் பணம் பட்டுவாடாக நடந்து கொண்டு இருக்கின்றது தடுப்பதற்கு எந்த அதிகாரிகளும் தயாராக இல்லை என் மீது வழக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் துடியா துடிச்சிட்டு இருக்கிறாங்களோ தவிர பொதுமக்களுக்கு செய்வதற்காக தயாராக இல்லை அப்ப அதனால தெளிவாக நாங்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கின்றோம் இந்த முறை திருப்பூர் பாராளுமன்றத்துல நம்முடைய தாமரை சின்னம் அமோக வெற்றி பெற போகின்றது எத்தனை அதிகார பலம் ஆள் பணம் பலத்தை நீங்கள் செய்திருந்தாலும் கூட அதை தாண்டி மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக வரப்போது உறுதி என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் இது வந்து இதை நாங்கள் சாதாரணமாக விட போகிறதில்லை இன்றைக்கி முழுக்க முழுக்க ரோந்து பணி நாங்களே வந்து யாரையும் நம்பி பிரயோஜனமே நாங்களே எல்லா இடத்துலையும் ஆள் போட்டு எங்கெல்லாம் இருக்குதோ நாங்களே கையும் கலவமாக பிடிப்பதற்கான அத்தனை வேலைகளும் நாங்கள் ஆரம்பித்து விடுவோம் இனி அரசாங்கத்தை நம்பியோ இதை நம்பியோ எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது பொதுமக்களுக்கு எங்களுக்கே இந்த நிலைமைனால் பொதுமக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் ரிட்டர்னிங் ஆஃபீஸருடைய லைட்டு நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம் இருட்டடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது பேய் பங்களா மாதிரி இருக்குது இந்த இடத்துல வந்து இது யார் உள்ளே வருவாங்க இந்த அளவுக்கு இருக்குன்றது அதனால இதற்கு நீங்கள் தான் நீங்கள் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டும் பொதுமக்களிடத்துல இதை விட்டு விடுகின்றேன் நீங்கள் நீங்கள் யார் எதுவாக இருந்தாலும் சரி நேரடியாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துக்கும் தொடர்ந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய தொலைபேசி எண்ணும் கூட அத்தனை இடத்துல போராட எல்லா சட்டமன்றத்திலையும் கொடுத்துருக்கின்றேன் அதுக்கு எண்ணற்ற அழைப்புகள் முழுக்க முழுக்க இந்த பணப்பட்டுவாடா சம்பந்தமாக தான் வருகின்றது அதனால அதை வந்து நம்ம எவ்வளவோ முயற்சி செய்கின்றோம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு பட்டியலின சகோதரருக்கு மற்ற பகுதிகளில் ஆயிரம் ரூபாய் சர்வ ஒவ்வொரு ஊருக்கும் கொடுத்துருக்கின்றார்கள் அதே போல் அதிமுக சார்பிலாகவும் அதற்கு நிகராக கொடுத்து கொண்டு அந்த செய்தி வந்து கொண்டு முழுவதுமாக தடுக்கிறதுக்காக முயற்சியில இருக்கின்றோம் அது மற்றபடி

ஓகேங்க இது வந்து எந்த நம்பருக்கு போன் பண்ணாங்க எல்லாமே செல்ல தெளிவாக இருக்கின்றது மக்கள் மன்றத்திலே வைத்து விடுகின்றோம் எல்லாவற்றுக்கும் இது வந்து நேர்மையான ஒரு அரசியலை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்க மக்கள் இது சரியான தீர்ப்பை கொடுப்பார்கள் என்று மன மனப்பூர்வமாக நம்புகிறேன் நன்றி நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்